அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்த மாதாக்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கோவில்கள்ல சப்த மாதாக்கள் வச்சிருப்பாங்க. இந்த சப்த மாதாக்கள் யார் யாரு, அந்த ஒவ்வொரு அம்மனையும் வழிபடும் போது என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப சப்த மாதாக்கள் யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. இந்த 7 பேரும் பாத்தீங்கன்னா சப்த மாதாக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ முதல்ல பிராமி. பிராமி அம்மன் யாரு, அவங்கள வழிபாடு செஞ்சா என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பிராமி வந்து பிரம்மாவுடைய அம்சம். இந்த அம்மனை வழிபாடு செய்யும் போது நல்ல கல்வி அறிவு கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பாக குழந்தைகள் இந்த அம்மனை வழிபட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்க கல்வி அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும், நல்லா படிப்பாங்க. இப்போ ஒரு சிலருக்கு மறதி இந்த மாதிரி கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது மறதி இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும். அவங்க வந்து இந்த பிராமி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டே வந்தாங்க அப்படின்னா இந்த குறை அவங்களுக்கு கண்டிப்பாக சரியாகும். அடுத்து பாத்தீங்கன்னா மகேஸ்வரி. மகேஸ்வரி வந்துட்டு மகேஸ்வரியினுடைய அம்சம். இந்த அம்மனை வழிபாடு செய்யும் போது கோபங்கள் கட்டுப்பாடாகும். இப்போ ஒரு சிலர்லாம் எதுக்கெடுத்தாலும் கோபம் பயங்கரமா வரும், அடிக்கடி வெட்டு குத்துல எல்லாம் இறங்கிடுவாங்க. இந்த மாதிரி குணங்கள் இருக்கிறவங்க வந்து மகேஸ்வரி இந்த அம்மனை வந்து சப்த கன்னிகள்ல இந்த மகேஸ்வரி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டே வந்தாங்க அப்படின்னா இந்த குணம் மாறி நல்ல சாந்தமான குணம் ஏற்படும். அடுத்து பாத்தீங்கன்னா கௌமாரி. கௌமாரி வந்து முருகனுடைய அம்சம். இந்த கௌமாரி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது குழந்தை செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை வரம் இல்லாதவங்க கௌமாரி அம்மனை தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகள்ல வாரம் வாரம் தொடர்ந்து அந்த அம்மனுக்கு குங்குமம் மஞ்சள் சாட்டி கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நாராயணி. நாராயணி வந்து விஷ்ணுவினுடைய அம்சம். இந்த அம்மனை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா சகல செல்வமும் வந்து சேரும், உங்க வீடு சுபிக்ஷமாகும், வறுமை நிலை மாறும். அடுத்து வாராகி. வாராகி வந்து வராகமூர்த்தியின் அம்சம். அதாவது மனிதனும் மிருகமும் ஒரு சேர உண்டான சக்தி வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை கும்பிடும் போது தீய சக்திகள் அனைத்தும் நம்மை விட்டு போகும். தீய சக்திகள் நம்மை அண்டாது. கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், இன்னும் என்னென்ன கெட்ட சக்திகள் இருக்கோ எதுவும் நம்மை அண்டாது.
அடுத்து இந்திராணி. இந்த இந்திராணி பாத்தீங்கன்னா இந்திரனுடைய அம்சம். இந்த இந்திராணியை தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஒரு ஆண் நல்லபடியாக திருமணம், நல்ல பெண் அமையணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு குணமான பெண் அமையும். அதே மாதிரி ஒரு பெண் நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு இந்த இந்திராணி அம்மனை தொடர்ந்து பூஜை செஞ்சு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்ல வரன் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் ஆனவர்களும் இல்வாழ்க்கையில கணவன் மனைவி சண்டை பிரச்சனை இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்திராணி தேவியை வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல ஒற்றுமை கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து ஏழாவதாக சாமுண்டி. இந்த சாமுண்டி பாத்தீங்கன்னா ருத்ரனுடைய அம்சம். ருத்ரன்னா சிவனுடைய அம்சம். அந்த ருத்ரனுடைய அம்சம் தான் இந்த சாமுண்டி. இந்த சாமுண்டிக்கு எல்லா மாதாக்களின் சக்தியும் ஒன்று சேர அமைந்ததுதான் இந்த சாமுண்டி. இந்த சாமுண்டியை வழிபாடு செய்யும் போது நான் சொன்ன எல்லா பலனுமே ஒன்றாக கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சப்த மாதாக்கள் பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இந்த பதிவின் மூலம் இவ்வளவு நன்மைகளா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக சப்த மாதாக்களை வழிபாடு செய்யுங்க. அதுவும் ஆற்றோரம் இருக்கக்கூடிய சப்த மாதாக்கள், முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய சப்த மாதாக்களை வழிபாடு செய்யும் போது ரொம்பவுமே பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.